ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க Vnsamayal இன்றைக்கி புளிப்பு குடமிளகாய் செய்யலாங்களா? ஒரு 100 கிராம் எண்ணெயை பாத்திரம் காஞ்ச பிறகு அதில் ஊற்றிடுவோம். அப்படியே கொஞ்சம் குடமிளகா போட்டுட்டு தேவையான பச்சை மிளகாய் கட் பண்ணி கூடவே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் போட்ட பிறகு நல்லா கிளறி விடுவோம். உப்பு கொஞ்சம், உப்பு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கூடவே பெருங்காயமும் போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் புளி கரைசல் ஊற்றிக்கலாம். ஊற்றின பிறகு நல்லா கிளறிப்போம். கிளறிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு மூடிடலாம். மூடியாச்சு. பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கினிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே சிம்மில் வச்சு மூடிடலாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் ஆகட்டும். பாருங்கள், தயிர் சாதம், இட்லி, சப்பாத்தி, பூரிக்கெலாம் சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பதத்துக்கு வந்தாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.